இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நாளை, உலகம் காத்திருக்கும் நெருப்பு வளையம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் சூரிய கிரகணம் நாளை நிகழ்வுள்ளது. நெருப்பு வளையம் என அழைக்கப்படும் இந்த அபூர்வ வானியல் நிகழ்வை உலகம் முழுவதும் விண்வெளி ஆர்வலர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இந்த கிரகணத்தின் பிரதான பாதை அண்டார்டிகா மற்றும் தெற்கு அரைக்கோள பகுதிகள் வழியாக செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இலங்கையில் இருந்து இந்த கிரகணத்தை நேரடியாக காண முடியாது என்று வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் நாசா தளம், அதன் அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனல் மற்றும் பல சர்வதேச வானியல் இணையதளங்கள் வழியாக இந்த நிகழ்வை நேரலை மூலம் பார்வையிட முடியும். இலங்கை நேரப்படி மதியம் மூன்று இருபத்தி ஆறு மணி அளவில் ஆரம்பமாகும் இந்த கிரகணம் இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு மணி வரை நீடிக்கும். இதன் உச்சகட்டம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு மணி அளவில் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்டார்டிகாவில் முழுமையாக தெரியும் இந்த வளைய கிரகணத்தை கான்கார்டியா மற்றும் மிர்னி போன்ற இடங்களிலும், தென்னாப்பிரிக்கா, தான்சானியா, சாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே போன்ற நாடுகளின் பகுதியளவும், தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினா மற்றும் சிலியின் சில பகுதிகளில் மட்டுமே இந்த சூரிய கிரகணத்தை தெளிவாக காண முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்திரன் பூமியிலிருந்து ஒப்பீட்டளவில் அதிக தொலைவில் இருக்கும் நிலையில் சூரியனை மறைக்கும் போது சூரியனின் விளிம்புகள் மற்றும் பிரகாசமான மோதிரம் போல தெரியும். இதுவே நெருப்பு வளையம் என அழைக்கப்படும் வளைய சூரிய கிரகணத்தின் முக்கிய தனி சிறப்பாகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவுள்ள மற்றும் ஒரு சூரிய கிரகணம் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி நிகழ்வுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது.